Hi friends, this is Bhavani. சமையலில் முக்கியமாக யூஸ் பண்ணுற பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம யூஸ் பண்ணுற வெங்காயங்க. வெங்காயம் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆமாங்க, சமையல் வேலையிலே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுறது வெங்காயம். ஏன்னு பார்த்தோம்னா நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது கண்ணிலேருந்து தண்ணி வரும். எதனால் வெங்காயம் கட் பண்ணும்போது நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வெங்காயம் இருக்குல்ல, அதோட செல்களில் ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது என்ன வேதிப்பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரொபேன் டயால் எஸ் ஆக்சைடு, அதாவது சல்ஃபை ஆக்சைடு. அது இருக்கிறதுனால மட்டும்தான். ஸோ நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது அதிலிருந்து வெளிவர்ற அந்த வேதிப்பொருள் காற்றுல கலந்து நமக்கு கண்ணில் படும்போது நம்மளுக்கு ஒரு எரிச்சலை உண்டாக்கி கண் வழியாக கண்ணீரை அது உருவாக்குது. சரியா? ஆனால் நம்ம சமைக்கும்போது நிறைய பேர் என்னென்னா ஆனியன்லாம் சாப்பிட்றதே இல்லை. லைக் எக்ஸாம்பிள், ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை ஓரமாக எடுத்து வச்சிருவோம். ஏன்னா நம்ம நல்லதை ஒதுக்கிடுறோம். ரொம்ப நல்ல ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த பொருளில் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா இந்த வெங்காயம்தான். ஸோ நீங்கள் சமைக்கும்போது அந்த ஆனியனை ஒரு 5 மினிட்ஸ் நல்லா உரிச்சிட்டு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணோன்னா ஜாஸ்தி என்ன ஆகாதுன்னா இது வந்து நமக்கு ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்தாது. ஏன்னா அது கம்மியாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் அப்படிங்கிற பேர், சரியா? இந்த வெங்காயத்துக்கு பழைய இலக்கியங்களில் என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னா குதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லுவாங்க, நீருள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, பூவண்டம், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம இங்கிலீஷில் காமனாக வெங்காயம் அப்படிங்கிற பேரை ஆனியன் அப்படின்னு தான் யூஸ் பண்ணுறோம். சரியா? இது லத்தீன் மொழியிலிருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனியன் அப்படிங்கிற வேர்டு லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சரி, நம்ம காமனா வெங்காயம் அப்படின்னு தானே யூஸ் பண்றோம். ஏன் அதுக்கு வெங்காயம் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வெங்காயம் மெயினா எதெல்லாம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அழுத்தத்தையும் குறைக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஒன்று, நம்மளுக்கு நம்ம உடம்புல உள்ள அந்த சூட்டை கம்மி பண்ணுற பொருள். ஸோ சூடை வந்து கம்மி பண்ணுறதுக்காக சின்ன வெங்காயம்லாம் சில கட்டி இருக்கிறது, அந்த வாதம், அந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாமே தீர்க்கக்கூடியது தான் இந்த வெங்காயம். வெங்காயம் நம்மளது வந்து வெண் ப்ளஸ் காயம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து சொல்லலாம். ஸோ when அப்படின்னா என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா வெல்லுதல் அப்படிங்கிறது மீனிங். ஓகேவா? ஸோ காயம் அப்படிங்கிற வேர்டுக்கு ஒரு மறுபெயர் இருக்கு. அது என்ன மறுபெயர் அப்படின்னு பார்த்தோம்னா சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூட்டை வெல்றதுனால இதுக்கு வந்து வெங்காயம் அப்படிங்கிற பேரு நம்ம காமனாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு வரோம். ஓகேவா? இதை இன்னொரு விதமாகவும் சொல்லுவாங்க, வெங்காயத்தை வந்து பெரிய முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நம்ம பாட்டி மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமான அந்த பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம்தான். வெங்காயம் நிறைய யூசஸ்க்கு பயன்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய உற்பத்தி, அதாவது ஒரு சில நாடுகளில் வெங்காயத்தை வந்து சமையல் பொருளாக பயன்படுத்திட்டு வராங்க. முக்கியமாக எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா, நம்ம இந்தியா தான் மெயினாக அதை உற்பத்தி பண்ணுறதுல. இன்னும் நிறைய நாடுகளில் பண்ணுறாங்க. இந்தியா, சைனா, ஈரான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நிறைய பிளேசஸில் வந்து வெங்காயம் வந்து இந்த சமையலுக்காக பயன்படுத்தப்பட்டு வருது. ஸோ வெங்காயம் அப்படிங்கும்போது அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள், எந்தெந்த மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக வெங்காயத்தை என்ன பண்ணுறீங்க, அது கூட கொஞ்சமாக நல்லா அந்த சாறு கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து நல்லா யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடம்புல உள்ள வாதம் பித்தம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் என்ன ஆகும்னா நல்லா கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி ப்ராப்ளம் கண்டினியூஸாக நம்ம வெங்காயம் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நரம்பு தளர்ச்சி வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒன்று, எல்லாருக்குமே நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா லாங்காக யூஸ் பண்ணணும், லாங்காக வச்சுருக்கணும் அப்படின்னு ரொம்ப பெரிய ஆசை. ஸோ வெங்காயத்தில் முக்கியமான சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை நல்லா அரைச்சி அந்த சாறு நம்ம நல்லா தலையில் தேய்க்கும் போது நல்லா வந்து முடி வந்து நல்லா க்ரோத்தாக வளரும். ஸோ முடியில் உள்ள க்ரோ உங்களுக்கு நிறைய இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் வெங்காயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த மூலம் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த கட்டிலாம் வரும்ல, அதில் நீங்கள் என்ன பண்ணோன்னா இந்த சின்ன வெங்காயத்தெல்லாம் நல்லா அரைச்சி வைக்கும்போது அதுக்கு காரணமே நம்ம உடல் சூட்டுனால மட்டும்தான் அது வரும். ஸோ உடம்புல உள்ள அந்த சூடு வந்து என்ன பண்ணுன்னா நல்லா கம்மியாகும். ஸோ அது நல்லா கம்மியாகும் போது அந்த கட்டியும் உங்களுக்கு சீக்கிரமாக சால்வ் ஆகிரும். மூலம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட உண்மையான இதுதான். ஸோ மூலம் அந்த ப்ராப்ளம்ஸ்னால ஆப்ரேஷன் வரைக்கும் சொல்லுவாங்க நிறையா. பட் அதெல்லாம் பண்ணியுமே அது முழுமையாக குணமடையலை. அந்த டைமில் சின்ன வெங்காயம் இருக்குது, அது நல்லா என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி வைப்பாங்க. ஸோ அது நல்லா அது வந்து சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல குணமாகும். அதே சமயத்தில் என்னென்னா சின்ன வெங்காயம் நீங்கள் நல்லா வதக்கி அந்த மாதிரி சாப்பிட்டீங்கனாலுமே நல்லா அந்த ஹீட் எல்லாமே சூப்பராக குறையும், ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரல் இருக்குல்ல, அதை நல்லா சுத்தப்படுத்தும். அதுக்கப்புறம் சிறுகுடல் இருக்குல்ல, அதோட பாதையை வந்து நல்லா வலி கொடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு நிறையா அதில் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடும்போது எடுத்துக்கோங்க. இது வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முக்கியமான ரெண்டு பொருளை மட்டும் சாப்பிடும்போது தூக்கி சட்டுன்னு எடுத்து ஒதுக்கி வச்சிருவோம். மெயினாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை. கறிவேப்பிலையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது, அவ்வளோ நமக்கு நல்லது. அதுவும் கூட ஹேர் க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே இதாகும். அதே மாதிரி தான் இந்த வெங்காயமும். ஸோ கண்டிப்பாக வெங்காயத்தை வந்து எப்போவுமே இது பண்ணாதீங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டுல இருந்து ஒதுக்காதீங்க. அதில் 50க்கும் மேற்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. நம்ம பாட்டி மருத்துவத்திலே முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம்தான். ஸோ வெங்காயத்தை நல்லபடியாக தினமும் யூஸ் பண்ணுங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ஹெல்த் இந்த ஸ்பாயில் ஆகாமல் நல்லா இம்ப்ரூவ். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய பொருட்கள் வந்து கெட்டது தான். ஸோ அதிலெல்லாம் நீங்கள் முடிஞ்சளவு தவிர்த்துட்டு நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்த நம்ம உணவு பழக்க வழக்கங்களே யூஸ் பண்ணுங்க. உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சாறு கூட தேன் கலந்து நல்லா சாப்பிட்டீங்கன்னா சீதபேதி அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகும். வெங்காயத்தில் 89% எவ்வளோ என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் இருக்கும். 89 100 கிராம்ஸ் ஆனியன் நம்ம எடுக்கும்போது அதில் வந்து 160 சம்திங் கலோரிஸ் வந்து இருக்குது. ஸோ அவ்வளோ எனர்ஜி அதில் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வெங்காயத்தை தவிர்க்காமல் யூஸ் பண்ணுங்கள். ஆரோக்கியமாக வாழ்வோம். பபாய்.